டிசம்பர் இருபத்தி எட்டு ஜெயலலிதா அம்மாவின் நினைவு நாள் மற்றும் தயாநிதியின் பிறந்த நாள். பிப்ரவரி மூன்று அறிஞர் அண்ணாவின் நினைவு நாள் மற்றும் எஸ்டிஆரின் பிறந்த நாள். செப்டம்பர் பத்து வடிவேலு பாலாஜியின் நினைவு நாள், ஜெயம் ரவியின் பிறந்த நாள். பிப்ரவரி இருபத்தி நான்கு ஸ்ரீதேவியின் நினைவு நாள், ஜெயலலிதாவின் பிறந்த நாள். ஜூலை இருபத்தி ஏழு ஏபிஜே அப்துல் கலாமின் நினைவு நாள், கே எஸ் சித்ராமாவின் பிறந்த நாள். ஜூலை இருபத்தி ஒன்பது புரூஸ்லியின் நினைவு நாள், எஸ் ஜே சூர்யாவின் பிறந்த நாள். ஜூலை இருபத்தி ஒன்று சிவாஜி கணேசன் ஐயாவின் நினைவு நாள், பரத்தின் பிறந்த நாள். ஏப்ரல் இருபத்தி ஐந்து முகுந்த் வரதராஜனின் நினைவு நாள், விமலின் பிறந்த நாள். செப்டம்பர் பதினேழு எம் ஆர் ராதா ஐயாவின் நினைவு நாள், மோடிஜியின் பிறந்த நாள். டிசம்பர் இருபத்தி ஆறு சாவித்ரி அம்மாவின் நினைவு நாள், எஸ் we Sekar பிறந்த நாள். அக்டோபர் பதினெட்டு வீரப்பனின் நினைவு நாள், ராமராஜன் ஐயாவின் பிறந்த நாள். செப்டம்பர் இருபத்தி மூன்று மறைந்த நடிகை சில்க் ஸ்மிதாவின் நினைவு நாள், பொன்வண்ணன் ஐயாவின் பிறந்த நாள். அக்டோபர் இரண்டு காமராஜர் ஐயாவின் நினைவு நாள், பாண்டியராஜனின் பிறந்த நாள். ஜனவரி பதினெட்டு என்டிஆரின் நினைவு நாள், வீரப்பனின் பிறந்த நாள். ஜூலை ஐந்து ஆம்ஸ்ட்ராங்கின் நினைவு நாள், பி வி சிந்து பிறந்த நாள். ஏப்ரல் பதினேழு விவேக் ஐயாவின் நினைவு நாள், விக்ரம் பிறந்த நாள். டிசம்பர் இருபத்தி நான்கு எம்ஜிஆரின் நினைவு நாள், அனில் சர்மாவின் பிறந்த நாள். டிசம்பர் ஆறு அம்பேத்கரின் நினைவு நாள், ஜடேஜாவின் பிறந்த நாள். டிசம்பர் ஒன்பது விஜே சித்ராவின் நினைவு நாள், சோனியா காந்தி பிறந்த நாள். ஏப்ரல் பதினேழு சௌந்தர்யாவின் நினைவு நாள், நடிகர் சித்தார்த்தின் பிறந்த நாள். நவம்பர் பதினெட்டு வஉசியின் நினைவு நாள், நயன்தாராவின் பிறந்த நாள். அக்டோபர் பன்னிரெண்டு ஸ்ரீகாந்த் ஐயாவின் நினைவு நாள், ஸ்னேகாவின் பிறந்த நாள். அக்டோபர் இருபத்தி ஒன்பது புனித் ராஜ்குமாரின் நினைவு நாள், ரீமா சென் பிறந்த நாள். அக்டோபர் பத்து மனோரமா ஆச்சியின் நினைவு நாள், ராஜமௌலி பிறந்த நாள். அக்டோபர் பதினாறு முத்துராமன் ஐயாவின் நினைவு நாள், அனிருத் பிறந்த நாள். அக்டோபர் இருபத்தி நான்கு எஸ்எஸ்ஆரின் நினைவு நாள், லைலாவின் பிறந்த நாள். டிசம்பர் இருபத்தி ஐந்து எஸ்பிபி ஐயாவின் நினைவு நாள், நக்மாவின் பிறந்த நாள். நவம்பர் பத்தொன்பது என்மான் நம்பியார் ஐயாவின் நினைவு நாள், அருண் விஜய் பிறந்த நாள். மே இருபத்தி ஒன்று ராஜீவ்காந்தி ஐயாவின் நினைவு நாள், மோகன்லால் பிறந்த நாள். செப்டம்பர் பதினொன்று பாரதியாரின் நினைவு நாள், ஸ்ரேயா சரண் பிறந்த நாள்.
ஜூலை இருபத்தி எட்டு அன்னை தெரேசாவின் நினைவு நாள், தனுஷின் பிறந்த நாள். ஆகஸ்ட் இருபத்தி எட்டு வசந்தகுமாரின் நினைவு நாள், பிரசன்னாவின் பிறந்த நாள். ஜூன் பதினைந்து மணிவண்ணனின் நினைவு நாள், நகுல் பிறந்த நாள். ஜூன் இருபத்தி ரெண்டு ராமநாராயணன் ஐயாவின் நினைவு நாள், விஜயின் பிறந்த நாள். ஜூன் பதினாலு சுஷாந்தின் நினைவு நாள், பிந்து மாதவியின் பிறந்த நாள். ஜூன் மூன்று ஜெய்சங்கர் ஐயாவின் நினைவு நாள், ராதாவின் பிறந்த நாள். செப்டம்பர் இருபத்தி நான்கு பத்மினி அம்மாவின் நினைவு நாள், பிருத்திவிராஜின் பிறந்த நாள். மே இருபத்தி ரெண்டு சரத்பாபு நினைவு நாள், வைகோவின் பிறந்த நாள். ஏப்ரல் பதினாலு மோனலின் நினைவு நாள், எம் ஆர் ராதாவின் பிறந்த நாள். ஏப்ரல் ஆறு சுஜாதா அம்மாவின் நினைவு நாள், பிரசாந்தின் பிறந்த நாள். மார்ச் ஆறு கலாபவன் மணி ஐயாவின் நினைவு நாள், சார்லியின் பிறந்த நாள். மார்ச் பத்தொன்பது ரகுவரன் ஐயாவின் நினைவு நாள், கார்த்திக் சுப்புராஜின் பிறந்த நாள். ஜான் இருபத்தி ஐந்து பவதாரிணியின் நினைவு நாள், ஊர்வசி அம்மாவின் பிறந்த நாள். ஜான் பத்து பாண்டியன் ஐயாவின் நினைவு நாள், ஐஸ்வர்யா ராஜேஷின் பிறந்த நாள். ஏப்ரல் முப்பது கே வி ஆனந்தின் நினைவு நாள், நந்திதாவின் பிறந்த நாள். ஜூலை பதினெட்டு வாலி அவர்களின் நினைவு நாள், பூர்ணிமாவின் பிறந்த நாள். அக்டோபர் பதினேழு கண்ணதாசன் ஐயாவின் நினைவு நாள், கீர்த்தி சுரேஷின் பிறந்த நாள். ஜூலை நான்கு விவேகானந்தரின் நினைவு நாள், கோபியின் பிறந்த நாள். மார்ச் இருபத்தி மூன்று பகத்சிங்கின் நினைவு நாள், நகைச்சுவை நடிகர் செந்திலின் பிறந்த நாள். மார்ச் இருபத்தி ஆறு சேதுராமனின் நினைவு நாள், பிரகாஷ் ராஜின் பிறந்த நாள். ஆகஸ்ட் ஏழு கருணாநிதி ஐயாவின் நினைவு நாள், தீபக் சஹாரின் பிறந்த நாள். ஜூன் முப்பது காந்திஜியின் நினைவு நாள், எம் கே அழகிரியின் பிறந்த நாள். மே ஆறு பாண்டுவின் நினைவு நாள், மோதிலாலின் பிறந்த நாள்.